அதனால் வந்து உதவி செய்வது வந்து தொண்டர்கள் இறங்கி செய்வார். இப்போ வந்து நேரடியாக அவர் ஏன் வர மாட்டேக்காரு? விஜய் வந்து களத்துக்கு வர வேண்டியதானே, தண்ணிக்குள்ளே வர வேண்டியதானே? அவர் வருவார். சரி, வந்து ஒவ்வொரு மக்களாக பார்ப்பார். அவர் வர்ற நேரத்தில் ஆனால் வந்து அவரை பார்த்தா ஒரு கூட்டம் வந்துடும். ஏற்கனவே வெள்ளத்தில் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். விஜய் வந்தால் அவரை பார்க்கிறதுக்கு ஒரு கூட்டம் வந்துடும். அப்போ அதில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அதை வச்சு அரசியல் செய்வாங்க. அவர் அதையெல்லாம் நினைத்து தான் ஒவ்வொன்றாக கவனித்து எதிலும் பிடி கொடுக்காமல் அரசியலை செய்து கொண்டு இருக்கின்றார். இது வந்து அவங்க வந்து ஏதோ புரணிகள் அதெல்லாம் பேசுகிறாங்க. அது பேசுவோர் பேசட்டும், அது அவர்களுக்கே போகட்டும். ஆனால் வந்து தவெக அவரும் தெளிவாக உள்ளார், மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு. தவெக தொண்டர்களும் அதே எண்ணத்தோடு செயல்படுவார்கள். இது உறுதி.